இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நெத்திலி மீனை கழுவி சுத்தம் பண்ணி வச்சாச்சு. இனி இதை ஃப்ரை பண்ணுறதுக்காக என்னென்ன மசாலாக்கள்னு பார்த்துடலாமா? இதை பொரிக்கிறதுக்கு ஸோ ஒரு தட்டில் கொஞ்சம் மிளகாய்த்தூள், அப்புறமா மல்லித்தூள், அடுத்தது அதுக்கு கூட கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறம் அதுக்கு கூட கொஞ்சம் பெப்பர் பொடி, நல்ல மிளகு பொடி கொஞ்சம் போட்டுட்டு, மெயினான இன்க்ரீடியன்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் அரை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம். அடுத்தது உப்பு, இந்த மீனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு, இதுக்கு கூட உங்களுக்கு தேவை இதை வந்து கொஞ்சம் இதை கொஞ்சம் பிசைஞ்சுக்கோங்க. இதில் இதுக்கு கூட ஆயில், நம்ம சமையலுக்கு யூஸ் யூஸ் பண்ணக்கூடிய ஆயில், அதை இதில் ஊற்றிடுங்க. ஊற்றி அதை அப்படியே இப்போ நம்ம மசாலா ரெடி. இனி இதுக்கு கூட நம்ம இப்போ சுத்தம் பண்ணி வச்சுருக்க நெத்திலியை அதில் வந்து போட்டு அதை வந்து கிளறிட வேண்டியதுதான். இங்கே பாருங்க, மசாலா அதில் சேர்றதுக்காக நம்ம வந்து அதை வந்து இது பண்ணி வச்சுருக்கு. இது இனி அரை மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிட வேண்டியதுதான். அரை மணி நேரம் இருக்கட்டும். இங்கே பாருங்க, அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சாச்சு. இந்த நெத்திலி மீன் அரை மணி நேரம் ஊற வச்சாச்சு. இப்போது இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, கருவேப்பிலையை இந்த இந்த தோசைக்கல்லில் இதை பொரிக்கிறதுக்காக ஒரு தோசைக்கல்லில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இங்கே பாருங்க, நம்ம போ நம்ம போட்டதுக்கப்புறமா இது வந்து நல்ல கிறிஸ்பியாக இப்போ பொரிஞ்சிருக்கு. இதை இனி மாற்றிடலாம், ஒரு பவுலில் மாற்றிடலாம். ஸோ இது நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, பாய். நம்மளோட டேஸ்டியான கிறிஸ்பியான நெத்திலி மீன் ஃப்ரை ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.